Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் தியாகராஜன் ராஜலக்ஷ்மி அந்த தம்பதியினர் தன்னுடைய சஷ்டியப்த பூர்த்திக்குள்ள எப்படியாவது மகா பெரியவாளை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் தள்ளி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது போய் பார்த்துடணும் அப்படின்ட்டு போகிறா. ஏன் அப்படின்னா, திரு தியாகராஜன் அவர்களுடைய மனசில் நிறைய கேள்விகள், இப்போ இல்லை, ஆரம்ப காலத்திலிருந்தே தியாகராஜனுடைய தந்தையாராகட்டும் அவர்களுடைய தாத்தா காலத்திலேருந்து ஆகட்டும், அவளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா அவள் வந்து குருமார்களோட உத்தரவு இல்லாமல் பண்ண மாட்டான். அப்போ தியாகராஜனுடைய தந்தையாரிலிருந்து இப்போ தியாகராஜனும் மகாபெரியவாளோட உத்தரவு இல்லாமல் எதுவுமே பண்ணுறது கிடையாது. அதனால தன்னுடைய சஷ்டியப்த பூர்த்தி பற்றி நிறையா கேள்விகள் மகாபெரிவாள்கிட்ட கேட்கணும். பெரியவாகிட்டேருந்து உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் சொல்கிற மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு தியாகராஜன் ராஜலட்சுமி தம்பதியினருக்கு ஆசை. இப்போ நான் போன எபிசோடில் எதோட முடிச்சிருந்தேன் அப்படின்னா, அந்த மகாக்காவ் சர்க்கிள் அந்த இடத்துலேருந்து நகூர் அப்படின்ற ஊருக்கு போகணும் பெரியவாளை பார்க்கறதுக்கு. பெரியவா வந்து நகூரில் இருக்கா. இப்போ அந்த ஊருக்கு போகும்போது பார்த்தா அந்த மகாக்காவ் சர்க்கிளுக்கு இவங்க போகும்போது கரெக்டாக பத்து நிமிஷத்தில் அந்த பஸ்ஸு மிஸ் ஆகிடுது. ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வந்திருந்தாங்கன்னா அந்த பஸ்ஸை பிடிச்சிருக்கலாம். இதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் இங்கே பஸ்ஸு கிடையாது, நாளைக்கு கார்த்தால தான் வண்டி இருக்குது அப்படின்றாங்க. மத்தியானம் அப்போ வந்து ரெண்டே கால், நாளைக்கு கார்த்தால வரைக்கும் இந்த பஸ் ஸ்டாண்டில் நம்ம என்ன பண்ணுறது இப்படின்னு அவளுக்குள்ள ஒரு கேள்வி. சரி, இங்கேருந்து எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்குறா. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறான். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்போ அவள் கிராமத்தில் தானே இருக்கா. ஸோ கிராமத்தில் இருந்தவாளுக்கு, விவசாயம் பண்ணவாளுக்கு அந்த நடங்கிறது வந்து ஒரு ஈஸியான ஒரு டாஸ்க் தான், ஒன்றும் பெரிய டாஸ்க் கிடையாது. அதனால் அவன் என்ன பண்ணா, சரி ஒரு ஐடியா பண்ணலாம், இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம நடக்க ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு கேட்டார். அப்போது தியாகராஜன் ராஜலட்சுமியோடைய இளைய மகன், அவங்க கூட வந்திருக்கிற அருண்குமார், அவன் கேட்குறான், அப்பா நான் நடந்துருவேன், உங்களாலேயும் அம்மாவாலேயும் நடக்க முடியாமாப்பா, கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க, இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ப்பா ரொம்ப தூரம்ப்பா, ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம். அப்போ தியாகராஜன் சொல்கிறார், அப்போ இங்கேயே இருந்து என்ன பண்ணுறது, கொஞ்சம் தூரம் போகலாம், பெரியவா ஏதாவது வழிகாட்டுவா, வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வரா. ஒரு ரெண்டு பேர் சாஸ்திரிகள், ரெண்டு சாஸ்திரிகள் வரா அந்த இடத்துக்கு. வந்த உடனே இவா கேட்ட அதே கேள்வியை வந்து பஸ் ஸ்டாண்டில் கேட்குறான், இங்கே நாகூருக்கு வந்து பஸ் பிடிக்கணும், எங்கே வரும் அப்படின்னு கேட்குறா. இப்போ தாங்க போச்சு, நாளைக்கு காலத்தால தாங்க வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடடா அப்படின்னு அவளும் யோசிக்கிறா. அப்போ தியாகராஜனுக்கு ஒரு இது, ஒருவேளை இவாளும் பெரியவாளை பார்க்க தான் வந்திருப்பாளோ அப்படின்னு. அதுவும் அவள் தமிழ் பேசுனது தியாகராஜனுக்கு பயங்கர சந்தோஷம். இப்போ ஆள் இல்லாமல் இருந்தோம், இப்போ நம்ம நம்ம பாஷை பேசுறதுக்கே ஆள் வந்துருது அப்படின்ட்டு தியாகராஜன் அவர்கிட்ட போய் கேட்குறேன். அந்த ரெண்டு சாஸ்திரிகள்ட்டையும் போய் கேட்குறேன், இந்த மாதிரி பெரியவாளை பார்க்க வந்திருக்கேளான்னாரு. ஆமாம் ஆமாம், நீங்களும் வந்திருக்கேளா அப்படின்னா. ஆமாம், நாங்களும் பெரியவாளை பார்க்க எங்கேருந்து வந்திருக்கேன்? நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு. இந்த சாஸ்திரிகள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் எங்கேருந்து இருக்கீங்க? நாங்கள் சென்னையிலேருந்து வரோம் அப்படின்ற. சென்னையிலேருந்து, சரி, இப்போது பஸ்ஸு போயிட்டு தான் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்குது, நடந்து போயிடலாம் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பண்ணிவிடுவோம் வாங்கோ, அதான் பேச்சு தொடங்கி இருக்கல, வாங்கோ அப்படியே பேசிகிட்டே பெரியவாளுடைய கருணையால் அப்படியே பேசிகிட்டே அப்படியே போயிடுவோம் வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்ல வேக வேகமாக அந்த பேச்சு ஜம்முன்னு ஜாலியாக பேசிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நடந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட கவர் பண்ணியாச்சு. அப்போ போயிட்டே இருக்கும்போது பார்த்தா நல்ல ஸ்பீடாக ஒரு ரெண்டு வண்டி ரெண்டு கார் நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. இவாளை தாண்டி போய் கொஞ்சம் தூரத்தில் அந்த ரெண்டு கார் போய் நின்றுட்டு ரிவர்ஸ் வருது. ரிவர்ஸ் வந்து அந்த காரில் முன்னாடி இருக்கிறவர் கதவை திறந்து பார்க்குறார். தியாகராஜனை பார்த்துட்டு, நீங்கள் தியாகராஜன் தானே அப்படின்னு கேட்குறார். ஆமாம், நீங்கள் வந்து ராமசுப்ரமணிய ராஜா தானே அப்படின்றார். ஆமாம் ஆமாம் ஆமான்னு அவர் வெளியிறங்கி, அதாவது அவர் சாதாரணமான ஆள் கிடையாது, ராஜபாளையம் ராம்கோ நிறுவனத்தின் ஓனர் ராமசுப் திருவாளர் ராமசுப்ரமணிய ராஜா அவர் வர்றாங்க. என்ன தியாகராஜன் எப்படி இருக்கீங்க? ஏன்னா நான் முதலே சொல்லியிருக்கேன், இந்த அற்புதம் ஆரம்பிக்கும் போது முதல்ல சொன்னேன், தியாகராஜன் வந்து சென்னையில் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருந்தார் அப்படின்னு. அதனால நிறைய மீட்டிங்ஸ் அஃபிஷியலி வந்து ராம்கோ சிஸ்டம்ஸோட தியாகராஜனுக்கு பழக்கம் உண்டு. எப்படி இருக்கீங்க தியாகராஜன், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா, நானும் நல்லா இருக்கேன். எங்கே இவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்குறார் ராமசுப்ரமணிய ராஜா. இல்லை, உங்கள் சஷ்டியப்த பூர்த்தி வருது, பெரியவாளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். அடடே, நாங்களும் பெரியவாளை பார்க்க தான் போயின்னு இருக்கோம், நீங்கள் எத்தனை பேர் இருக்க அப்படின்றா. பார்த்தா தியாகராஜன், ராஜலட்சுமி, அருண்குமார், அப்புறம் ரெண்டு ரெண்டு சாஸ்திரிகள் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க. பார்க்குறார். பார்த்துட்டு வண்டியில் ரெண்டு பேருக்கு தான் இடம் இருக்குது. ரெண்டு வண்டி இருந்தது, ஒரு வண்டி ஃபுல்லாக இருந்தது, இன்னொரு வண்டியில் ரெண்டு பேர் தாராளமாக உட்கார்ற அளவுக்கு இடம் இருந்தது. வண்டியில் ரெண்டு பேர் தான் இடம் இருக்குது. பேசாமல் தியாகராஜன், நீங்கள் தான் வயசானவளாக இருக்கேன், நீங்களும் உங்கள் மனைவியும் என் வண்டியில் ஏறிக்கோங்க, நீங்கள் மூணு பேர் இங்கே இருங்கோ, நாங்கள் போய் கொண்டு வந்து கொண்டு விட்டுட்டு ஒரு காரை நான் இங்கே அனுப்புகிறேன், நீங்கள் மூணு பேர் அதில் வந்துருங்க, நடக்க வேண்டாம், ரொம்ப தூரம் இருபது கிலோமீட்டர்லாம் நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவருக்கு பயங்கர சந்தோஷம் தியாகராஜனுக்கு. ஆஹா பார்த்தியா, நான் சொன்னேன்ல பெரியவா வழி கொடுப்பான்னு சொன்னேன்ல, வழி கொடுத்துட்டா பாரு அப்படின்னு இவர் கிளம்பி போயிட்டார். போய் இவாளை இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டு திரும்ப அந்த கார் வந்து அருண்குமார் இந்த ரெண்டு சாஸ்திரிகள் ரெண்டு பேரும் ஏற்றின்னு போயாச்சு. ஸோ ஆக மொத்தம் இவ எல்லாரும் பெரியவாளை போய் பார்த்துட்டான். அங்கே போய் பார்த்தா பெரியவா ஜம்முன்னு நல்லா ஸ்ரீரங்கநாதர் மாதிரி இப்படி கையை இப்படி வச்சுட்டு இப்படி பள்ளி கொண்டுற மாதிரி இப்படி படுத்துட்டு இருந்தாளாம்.
பக்தர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அவளுக்கு பயங்கர சந்தோஷம் பெரியவாளை பார்த்தது. ஏன்னா எவ்வளோ ஸ்ட்ரகிள் இல்லை, அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி பஸ்ஸை விட்டு இதை விட்டு நடந்து போகலான்னு பிளான் பண்ணி சாப்பாடு கிடைக்காம ஒரு இடத்துல சாப்பாடு சாப்பிட்டு அவ்வளோ ஸ்ட்ரகிளை தாண்டி வந்து அந்த மகானை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம் அவர்களுக்குள்ள. அப்போ சும்மா யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் வந்து ராமசுப்ரமணிய ராஜா ஐயா அவர்கள் அவர்கள் வண்டியிலேருந்து எடுக்கிறார். ஏ அது பத்திரம்பா, அது பத்திரம்பா, அது எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு. என்னன்னு தியாகராஜன் கேட்குறார். என்ன சார் அது அப்படின்னு கேட்குறார். அப்போ சொல்கிறார், இது வந்து பெரியவாளுக்கு வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னார். என்ன பிரசாதம்? பெரியவாளுக்கு கொடுக்கறதுக்கு ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். ஓ சரி. ஓ சரியில்லை, இது சாதாரண ஆப்பிள் கிடையாது, காஷ்மீர் ஆப்பிள் அப்படின்றார். காஷ்மீர் ஆப்பிளா? சரி, இப்போ அதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னார். அப்போது ராமசுப்ரமணிய ராஜா ஒரு விஷயத்த சொல்கிறார். அதாவது காஷ்மீர் ஆப்பிளுங்கிறது நம்ம ஊர்லேயே கிடைக்கும், சென்னையிலேயே கிடைக்கும், காஷ்மீர் ஆப்பிள்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஆனால் இது பெரியவாவுக்கு ஸ்பெஷலாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் இதுக்காக காஷ்மீர் போய் அங்கே தோட்டத்தில் விளையிற ஆப்பிளை வந்து காஷ்மீர்லேருந்து அப்படியே வாங்கிட்டு டைரெக்டாக வரேன் நான் இங்கே பெரியவாவுக்கு கொடுக்கறதுக்கு, அப்படியே காஷ்மீர்லேருந்து மகாகாவுக்கு வரேன் அப்படின்னாராம். பயங்கர ஆச்சரியம் இவாளுக்கு. அப்புறம் இவன் நினச்சிக்கிறான் மனசில், ஆமாம் ராமசுப்ரமணிய ராஜா சாருக்கு வந்து வசதிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, கண்டிப்பாக அவருக்கு இது வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறான். அப்போது தியாகராஜன் சொல்கிறார், இல்லை இல்லை, அதாவது என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயமோ இல்லையோ, அதை எப்படி கொடுக்குறோம், அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ராமசுப்ரமணிய ராஜாவுக்கு எவ்வளோ பக்தி இருந்திருந்தால் பெரியவாக்கு டைரக்டாக காஷ்மீர்லேருந்து ஆப்பிள் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருப்பார், யோசிச்சு பாருங்கன்னு பேசிட்டு இருக்கா. இப்போ என்னதான் இருந்தாலும் மாம்பழம் இங்கே கிடைக்கிறது அங்கே கிடைக்கிறதாலும் சேலத்துலேருந்து வந்த மாம்பழம்னா நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. அல்வா எங்கே வாங்கினாலும் திருநெல்வேலி அல்வானா ஒரு ஸ்பெஷல் தானே. அந்த மாதிரி தான் அந்த காஷ்மீர் ஆப்பிள் ஒரு ஸ்பெஷலான விஷயம். அதை வாங்கிட்டு வர்றார். வாங்கிட்டு வந்து வரிசையில் நிற்கிறான் எல்லாரும். அவ்வளோ ஒரு எளிமையான மனிதர் அந்த ராமசுப்ரமணிய ராஜா என்பவர். அவர் வரிசையில் நிற்கிறார். போயாச்சு, பெரியவாளை பார்த்தாச்சு. பார்த்த உடனே ஆப்பிளை படைச்சிட்டு இந்த மாதிரி பெரியவா இப்படி என்ன ராமா எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேன் பெரியவா, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் சந்தோஷம் அப்படின்னு பிரசாதம் கொடுத்த உடனே உங்களை பார்த்துட்டு போகலாம், என்ன இவ்வளோ தூரம்? இல்லை இல்லை பெரியவா, இது காஷ்மீர் வந்தேன், காஷ்மீர் வந்து ஆப்பிளை வாங்கிட்டு சரி நீங்கள் மகாக்காவில் இருக்க, நான் உங்களை கண்டிப்பாக பார்க்கணும் ஏதோ மனசு தோணித்து வந்தேன் பெரியவா, புது பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் தான் இது பண்ணணும், நீ ஆரம்பிடாம எல்லாமே அற்புதமாக நடக்கும், உன் நல்ல மனசுக்கு நல்லாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்றார் ராமசுப்ரமணிய ராஜா தியாகராஜன்ட்டு சொல்லிட்டு நான் கிளம்புறேன், நான் அங்கே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அப்போது தியாகராஜனும் ராஜலட்சுமி அருண்குமார் மூணு பேரும் வராங்க. பயங்கர சந்தோஷம் தியாகராஜனுக்கு. அப்படியே பக்கத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது திக்கு திக்குன்னு இருக்கு அவருக்கு. ஏன்னா இந்த மகானை பார்க்கறது தானே அவ்வளோ தொலைவுலேருந்து வந்திருக்காங்க, அவரால் நம்பவே முடியல. அதை பக்கத்தில் வந்தோடனே, தியாகராஜா என்ன திருவண்ணாமலையிலேருந்து இவ்வளோ தூரம், அதுவும் சஷ்டியப்த பூர்த்தி அடுத்த மாதம் வச்சுண்டு அப்படின்னு கேட்டாராம். மிரண்டு போனாராம் தியாகராஜன்.
பெரியவா என்ன பெரியவா சொல்கிறேன், சஷ்டியப்த பூர்த்தி தானே அடுத்த மாதம் உனக்கு, திருவண்ணாமலையிலேருந்து இவ்வளோ தூரம் வந்து என்ன பார்க்கணுமா, இன்னும் ஒரு இருபது நாள் கழிச்சு நானே வந்திருக்க போகிறேன் அப்படின்னார். இல்லை பெரியவா, நீங்கள் வந்து தேடி வர்றது உசிதம் இல்லை பெரியவா, நான் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னார். சரி சொல்லு என்ன வேணும்? ஏன்னா தியாகராஜன் மனசில் நிறையா கேள்விகள் இருக்குது, அதெல்லாம் கேட்டுடலாம் அப்படின்ட்டு பெரியவா அந்த மாதிரி சஷ்டியப்த பூர்த்தி இருக்குது, எனக்கு ஒரு ஒன்று ரெண்டு சந்தேகங்கள் இருக்குது பெரியவா கேட்கணும். சரி அதுக்கு முன்னாடி நான் கேட்குறேன், எத்தனை வாத்தியார் வச்சு பண்ண போகிற? அப்படின்னா பன்னெண்டு வாத்தியார் வச்சு பண்ண போகிறேன். சரி அற்புதம், அப்படியே இருக்கட்டும், அதுக்கு எண்ணிக்கை குறைக்க வேண்டாம். சரி எவ்வளோ சம்பாவனை தரலான் இருக்க? எவ்வளோ தரலாம் பெரியவா நீங்களே சொல்லுங்கள். ஒரு முந்நூறுரூபா கொடுத்துடு, நல்லா அவளுக்கு கொடுத்தேன்னா உன் சந்ததியினே நல்லாயிருக்கும் அப்படின்னா. சரி பெரியவா முந்நூறுரூவா கொடுத்துறேன். சரி அதெல்லாம் முடிஞ்சுது. பேசிட்டு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு சஷ்டியப்த பூர்த்தி அப்படின்றதும் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறா. தம்பதி சமேதரா தியாகராஜனும் ராஜலட்சுமியும் நமஸ்காரம் பண்ண உடனே ரெண்டு கையை தூக்கி பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுறார். ஜம்முன்னு இருக்கணும், நன்னா இருப்பேள் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ண உடனே அப்புறம் இளைய மகன் அருண்குமார், இந்த அருண்குமார் வந்து நமஸ்காரம் பண்ணுறான். நமஸ்காரம் பண்ண உடனே நன்னா இருப்பா நன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதத்தை கொடுக்குறார். இப்போதான் ஒரு முக்கியமான கேள்வி தியாகராஜனுக்கு, இந்த சஷ்டியப்த பூர்த்தியை எங்கே வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்போ பெரியவாட்ட கேட்குறார், பெரியவா அந்த சஷ்டியப்த பூர்த்தி ம் எங்கே நடத்தலாம் அப்படிங்கிறது உனக்கு ஒரு சந்தேகம் இல்லையா? ஆமாம் பெரியவா. சரி நான் ஒரு யோஜனை சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணுறியா? சரி நீ என்ன மனசில் வச்சிருக்கேன்னு கேட்டாராம். அப்போ சொன்னார், இல்லை ஏன் என் மனசில் ஒன்றுமே இல்லை பெரியவா, நான் இவ்வளோ தூரம் வந்ததே அதுக்காக தான். நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும்தான் அங்கே நடக்கணும், உங்களை மீறி ஒரு விஷயம் கூட அங்கே நடக்கக்கூடாது, இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னார். சரி அப்போது உங்கள் உறவினர்லாம் சென்னையில் பண்ணலான்னு சொல்லியிருப்பாளே அப்படின்னார். ஆமாம் பெரியவா சென்னையில் பண்ணலான்னா. நீ என்ன நினச்ச? இல்லை எனக்கு உடன்பாடு இல்லை. சரி நான் ஒன்று சொல்கிறேன் அதை கேட்குறியா? சொல்லுங்க பெரியவா. நீ பிறந்து வளர்ந்தியே திருவண்ணாமலையில் அந்த பெரியேரி கிராமம், அந்த கிராமத்தில் உன் ஆற்றுலேயே பண்ணு சஷ்டியப்த பூர்த்தியை. உன் ஆற்றுலேயே வெளியே பந்தலை போட்டு சஷ்டியப்த பூர்த்தியை பண்ணிட்டு பின்னாடி கொல்லை பக்கம் இருக்கு இல்லையா, அங்கே சமையல் கட்டை அரேஞ்ச் பண்ணு. அங்கே சமையல் அரேஞ்ச் பண்ணி ஜம்முன்னு பண்ணி ஊரில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அன்னதானம் போடு. அதுக்கப்புறம் பாரு ஜம்முன்னு இருக்கும் ஊருன்னார். உடனே இவருக்கு பயங்கர சந்தோஷம். அதாவது இவர் பிறந்த ஊர், இவரோட சொந்த ஊரான பெரியேரியில் பண்ண சொன்னது இவருக்கு அப்படியே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே சொன்னாரா, ரொம்ப சந்தோஷம் பெரியவா, நான் மனசில் என்ன நினச்சேனோ அதை நீங்கள் சொல்லிட்டேன். நீங்கள் நானாக வந்து ஒரு விஷயம் யோசித்தேன், நம்ம சின்ன நம்ம சின்ன ஆற்றுல வந்து நம்ம பண்ணால் இந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு யோசிச்சேன். ஆனால் அதுக்கும் விட கொடுத்துட்டேன் பெரியவா, வெளியே பந்தலை போடு, எல்லாரையும் அங்கே உட்கார சொல்லு, கொல்லை பக்கத்தில் வந்து சமையல்லாம் நடக்கட்டும் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கும் வழி கொடுத்துட்டேன் பெரியவா. எனக்கு இதுக்கு மேலே என்ன வேணும், ரொம்ப பெரிய பாக்கியம் பெரியவா அப்படின்னு பிரசாதம் கொடுத்தாராம். பிரசாதம் வாங்கிட்டார். வாங்கிட்டு அங்கேருந்து நேராக இப்போ நேராக இந்த கார் வெயிட் பண்ணுறது, அந்த காரில் ஏறி போங்கோ, நேராக போனேன்னா மகாகாவ் சர்க்கிள் போயிடலாம், மகாகாவ் சர்க்கிள்லேருந்து குல்பர்காவுக்கு போயிடுங்க, போயிட்டா அங்கே ட்ரெயின் ரெடியாக இருக்கும், இமீடியட்டாக பிடிச்சி போயிடலாம், பத்திரம் என்ன பார்த்து போயிட்டு வா, அப்புறம் நான் காஞ்சிபுரத்துக்கு வந்தது வா அப்படின்னார். அவ்வளோதான். தியாகராஜன் ராஜலட்சுமி அவர்கள் அந்த தம்பதியினர் விடைபெற்றனர் மகாபெரியவா கிட்டேருந்து. அப்போ அவர் போகும்போது திரும்பி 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 பெரியவாளை பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த பரபிரம்மத்தோட தரிசனத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்பி திரும்பி காரில் ஏறுற வரையிலும், ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் திரும்பி திரும்பி பாய் சொல்லணும்ல, அந்த மாதிரி காரில் ஏறுற வரையிலும் பார்த்துட்டு அந்த முகத்தை பார்த்துட்டு அப்படியே தன்னோட கண்ணில் கண்ணீரை விட்டுண்டு அப்படியே அந்த கார் கிளம்ப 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 தியாகராஜனுக்கு அவ்வளோ சந்தோஷம். மகாபெரிவா சொன்ன மாதிரி அப்படியே நேராக போனான். நேராக போய் அந்த மகாகாவ் சர்க்கிள்லேருந்து குல்பர்காவுக்கு போனான். போய் ட்ரெயின் ரெடியாக இருந்தது, முடிச்சா திருவண்ணாமலை போய் அரக்கோணத்தில் போய் இறங்கினா அங்கேருந்து ஊருக்கு போயாச்சு. போயிட்டு சந்தோஷமாக ஆற்றுல உட்காந்து தன்னுடைய உறவினர்கிட்டலாம் சொன்னார், இந்த மாதிரி, ஏய் நான் உன்னை போக வேணாம் தானே சொன்னேன் தியாகராஜா, அதுக்குள்ளே அவசரப்பட்டு போயிட்டு வந்திருக்கு பாரு அப்படின்னு உறவினர்கள்லாம் சொன்னாங்க. இல்லை எப்படியோ போயிட்டு வந்தாச்சு இல்லை, அதை பற்றி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதீங்க, விட்டுருங்க, இப்போது இதுதான் விஷயம், இப்போது வந்து சஷ்டிப்த பூர்த்தி இங்கே தான் பண்ணணும் அப்படின்னா. சரி பெரியவா சொல்லியாச்சு, உத்தரவாயாச்சு, இங்கே தான் பண்ணுறோம் அப்படின்னு வேலைகள் பிரமாதமாக நடந்து ஜூன் இருபதாம் தேதி அவங்களுடைய சஷ்டிப்த பூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நைன்டீன் எயிட்டி டூ ஜூன் இருபதாம் தேதி அவங்களோட சஷ்டிப்த பூர்த்தி அங்கே நடந்தது. அந்த சஷ்டிப்த பூர்த்தி நடந்ததுக்கப்புறம் அந்த ஊர் திருவண்ணாமலை பெரியேரியில் அவ்வளோ அற்புதமான வளங்கள் அந்த ஊருக்கு கிடைத்தது. அதாவது மழை, பர்ஃபெக்டாக மழை, எந்த நேரத்தில் மழை பெய்யணுமோ அந்த நேரத்தில் மழை, விவசாயம் அவ்வளோ பிரமாதமாக நடக்க தொடங்கியது. ஸோ அதனால் அந்த ஊர் மக்களே வந்து இந்த தியாகராஜனுடைய குடும்பத்தினர் வந்து அவ்வளோ வாழ்த்து வாழ்த்துன்னு வாழ்த்தி அவ்வளோ சந்தோஷப்பட்டான் எல்லாரும். இதுதான் அந்த மகா பெரியவாளுடைய அருள். அதாவது தியாகராஜன் வந்து சும்மா திருவண்ணாமலையில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்கார். அவர் வந்து சஷ்டியப்த பூர்த்தி பண்ணிக்க போகிறார் அப்படின்னா எங்கேருந்தோ அவரை வந்து அவர் மனசுக்குள்ளே போய் இவர் வந்து எங்கேயோ மகாக்காவில் போய் உட்காந்துட்டு இருக்கார். இந்த மகாக்காவுக்கு வந்து வர சொல்லி இவர் போராடி வந்து அப்படி தியாகராஜனுடைய பக்தி பார்த்தலா, அந்த ட்ரெயின் மிஸ் ஆகும்போதோ சரி, அந்த பஸ்ஸு மிஸ் ஆகும்போதோ சரி, ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கூட நம்ம வேணால் திரும்பி போயிடலாமா, சஷ்டியப்த பூர்த்தி வச்சுன்னு ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அவள் யாருமே யோசிக்கலை. அதுதான் அந்த திடமான பக்தி தான் பெரியவாளுக்கு வேணும். நம்ம திடமான பக்தியோட பக்காவாக நம்ம இதை தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம பெரியவாளுக்காக காத்து கொண்டிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த மகான் நமக்கு அருள் புரிவார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.